இந்த சரீரத்தின் மீது முழு உரிமை எனக்கு இல்லை என்பதை நான் அறிந்து கொண்டேன். தேவனுக்குரியது இந்த ஆலயம், தேவனுக்குரியது இந்த சரீரம், தேவனுக்குரியது. அவர் உலாவுகிறார், நான் அவர்களுக்குள்ளே உலாவி அவர்களுடைய தேவனாயிருப்பேன், அவர்களின் ஜனங்களாயிரு ஜனங்களாயிருப்பார்கள். அப்போ இந்த சரீரம் முழுவதுமே அவருடையது. அப்போ அவருக்கு சொந்தமா இருக்குதுன்னு, அவருக்கு சொந்தமானது. அப்போ அவருக்கு சொந்தமானது. இப்போ அவர் சாயலில் தானே இருக்கும். அவருக்கு சொந்தமானது, அவருக்கு சொந்தம் இருக்கிறதுனால தான் இந்த சரீரத்தின் மீது அவர் உரிமை பாராட்டுகிறார். இது என்னுடைய சரீரம், நான் தங்குகிற ஆலயம் என்று தேவனே சொல்லுகிறார். அப்ப தேவனே நான் தங்குகிற ஆலயம் என்று சொல்லும்போது நாம் ஏன் பாவி, நான் குப்பை, நான் சாம்பல் என்று சொல்ல வேண்டும்? நம்மை நாமே தாழ்த்தி நம்மை ஆண்டவர் இடத்துல நம்மை பெரிய நீதிமானாக காண்பிக்க கூடாது. எல்லோரும் இந்த உலகத்துல அத்தனை பேரும் தேவனுடைய சாயல் தான். தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய ஒரிஜினல் நம் ஜெராக்ஸ் காபி. தேவன் ஆவியா இருக்கிறார். யோவான் நாலு இருபத்தி நாலு. நாம் சரீரமாக இருக்கிறோம். அப்ப இந்த சரீரம் தேவனுக்கு தேவை. இந்த சரீரம் இல்லாம தேவன் இந்த பூமியில எதையுமே செய்ய முடியாது. அதனாலதான் அவர் ஆவியா இருக்கிறார், நாம் சரீரமா இருக்கிறோம். இந்த சரீரம் தேவனுக்கு தேவை. சரீரத்துக்கு அவருடைய ஆவி தேவை. இந்த உலகத்துல மக்களே இல்லாவிட்டால் அவர் தேவன் என்று எப்படி அறிந்து கொள்ள முடியும்? யோசித்து பாருங்க. அவர் இல்லாமல் நாம் இல்லை, நாம் இல்லாமல் அவர் இல்லை. இந்த வார்த்தை ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா நான் அதுக்கு விளக்கம் தரேன். இப்ப மனிதர்களே இல்லை, அப்ப யார் இவர் தேவன் என்று துதிப்பார்கள்? மனிதர்கள் மூலியமா தான் தேவன் வெளிப்படுகிறார். மிருகங்கள் மூலியமாக தேவன் வெளிப்படுவதில்லை. இந்த பூமியை அவர் படைத்தது வெறுமையா இருக்கக்கூடாது என்று நினைத்து பூமியின் மீது ஜனங்களை பழகி பெருகும்படி செய்தார். நோவாவிடத்துல அதுதான் சொன்னார். ஆதாம் ஆபிரகாம் இடத்திலையும் சொன்னார், உன் உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களை போல இருக்கும், பூமியின் தூளை போல இருக்கும் உன் சந்ததி என்று சொன்னார். அப்போ தேவனுக்கு இந்த சரீரம் தேவை, அதே போல நமக்கு தேவன் தேவை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. தேவனுக்கு இந்த சரீரம் தேவை, நமக்கு தேவன் தேவை. அவருக்கு இந்த சரீரம் தேவைப்படுகிறது. அதுதான் இயேசு சொல்கிறார், உங்கள் சரீரம் விசேஷித்தமானவைகள். இந்த சரீரம் இல்லாம தேவன் இந்த பூமியில தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கவே முடியாது. இப்போ ஊழியர்கள் இருக்காங்க, அப்போஸ்தலர் இருக்காங்க, தீர்க்கதரிசிகள் இருக்காங்க, சுவிசேஷர்கள் இருக்காங்க, மெய்ப்பர் போதகர் இருக்காங்க. இப்போ இவர்கள் இல்லாம எப்படி சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும்? மனிதர்களே இல்லைன்னு வைத்துக் கொள்ளுங்க. இந்த பூமி மனிதர்களே இல்லை. அப்போ அவர் தேவனா இருந்து என்ன லாபம்?
அப்ப தேவன் என்று அறிந்து கொள்வதற்கு யார் தேவை? மனிதர்கள் தேவை. இந்த வானத்தையும் பூமியை படைத்தவர் யார் என்று அறிந்து கொள்வதற்கு நீங்களும் நானும் தேவனுக்கு தேவை. ஹல்லேலூயா. அதே போலதான் சாத்தானுக்கும் அவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு இந்த சரீரம் தேவை. அதே தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு இந்த சரீரம் தேவை. தேவனும் ஆவியா இருக்கிறார், பிசாசும் ஆவியா இருக்கிறான். ஆனா இதுல பிசாசுக்கும் தேவனுக்கும் மத்தியில இருப்பது ஜனங்கள். இரண்டு பேருக்குள்ள யுத்தம் நடக்கிறது. யாருக்கு? தேவனுக்கும் சாத்தானுக்கும். பிசாசு அவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிக்கணும்னு சொல்லி அவன் மனுஷர்களை பிடிக்கிறான், ராஜாக்களை பிடிக்கிறான், அதிகாரிகளை பிடித்து பயன்படுத்துகிறான். அதே தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில வரும்படிக்கு கர்த்தர் தமக்காக அப்போஸ்தலர்களையும் தீர்க்கதரிசிகளையும் சுவிசேஷர்களையும் போதகர்களையும் மேய்ப்பர்களையும் தெரிந்து கொள்கிறார். இந்த சரீரம் இல்லாம கர்த்தரால் இந்த பூமியில ஒன்றும் செய்ய முடியாது. மனிதர்கள் குலம் இல்லாம, உதாரணத்துக்கு இந்த பூமியில ஒரு மனிதன் இல்லைன்னு வைத்துக் கொள்ளுங்க, அவர் என்ன செய்ய முடியும்? அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கி எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். ஓகே, அப்ப அவர் சிருஷ்டித்து பூமி வெறுமையா இருந்தா அவருக்கு என்ன லாபம்? யோசித்து பாருங்க. தம்முடைய சாயலாக ஆதாமை படைத்து அவனை உருவாக்கி அவனுக்கு ஒரு துணையை ஏற்படுத்தி ஆணும் பெண்ணுமாக அவர்களை இணைத்து திருமணம் நடத்தி அவர்களுக்கு முதல் ஆசீர்வாதமே பலகி பெருகி இந்த பூமியை நிரப்பிக் கொள்ளுங்கள், ஆண்டுகொள், காத்துக்கொள், பண்படுத்துன்றார். அப்ப இந்த பூமி முழுவதும் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? மனு குலத்துக்கு. ஒரு மனுக்குலமே இல்லைன்னு வைத்துக் கொள்ளுங்க. அப்ப தேவன் இருந்து என்ன லாபம்? இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பிதாவினுடையதெல்லாம் என்னுடையது, என்னுடையதெல்லாம் பிதாவினுடையது. அதே போலதான் நாம் நமக்கும் உரிமை உண்டு. அதுதான் ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல சொல்கிறது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதல் பேரானவராய் இருக்கும் பொருட்டு. அப்பனா முதல் ஸ்தானத்துல இயேசு. அப்ப இரண்டாவது ஸ்தானத்துல யார் இருக்கார் என்றால் நாம். முதல் ஸ்தானத்துல இயேசு கிறிஸ்து, இரண்டாவது ஸ்தானத்துல நாம் இருக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துக்கு என்ன பங்கு ஆண்டவர் அதிகாரங்களும் வரங்களும் கனிகளும் பகிர்ந்து கொடுத்தாரோ அதே அளவுதான் நமக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டு இருக்கு. நம்முடைய குடும்பத்துல நமக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தா அவர்களுக்கு எப்படி நாம் சரி சமமாக நம்முடைய சொத்துக்களை பகிர்ந்து கொடுக்கிறோமோ, பிள்ளைகளுக்கு நம்முடைய சொத்துக்களை பகிர்ந்து கொடுக்கிறோமே, இந்த அறிவு எங்கிருந்து வந்தது என்றால் தேவனிடத்திலிருந்து வந்தது.
பரலோகத்துல எதெல்லாம் செய்யப்படுகிறதோ அதுதான் இந்த பூமியில நடக்கிறது. அவருடைய சித்தம் இல்லாம இந்த பூமியில ஒரு இலை கூட அசையாது. பிசாசு அவன் கெடுக்க வந்தவன், அவனால உருவாக்க முடியாது, அவன் கெடுக்க தான் வந்திருக்கான். ஒரு செடியை கூட அவனால் உண்டாக்க முடியாது, ஒரு மனிதனை கூட அவனால் உருவாக்க முடியாது, கர்ப்பத்தின் கனியை உருவாக்க முடியாது. உருவாக்கப்பட்ட மனிதனை அவன் என்ன செஞ்சுக்கிறான்? திருடுகிறான். அவ்வளவுதான் அவனுடைய வேலை. மனிதனை திருடிக் கொள்வது பிசாசனுடைய வேலை. எதெல்லாம் தேவன் படைத்தாரோ அதை அப்படி அவன் என்ன செஞ்சிட்டான்? ஆப்போசிட்டாக செய்கிறான். ஆதாம உண்டாக்குந்து எதற்காக? மகன் அப்பா என்ற உருவுக்குள்ள அவனை வைத்தார். அந்த பிசாசுக்கு பிடிக்காம அவன் அதை கெடுத்து தேவனை விட்டு விலகச் செய்தான். நன்மையை தீமையை அறியத்தக்கபடி செய்தான். அதற்கு பின்பு ஆதாமுக்கு தீமையே தெரியாம இருந்தது, பாவமே தெரியாது இருந்தார் பாவம் அவரு ஆதாம். பாவம் எப்போது வந்தது என்றால், பாவம் என்பதற்கு அர்த்தம் நன்மை தீமை, அதுதான் பாவம். நல்ல ஆதாமுக்குள்ள நன்மை தான் இருந்தது, தீமை வைக்கல, தீமையை அறியாது இருந்தார். அப்ப அந்த கனியை புசித்த பிறகு தீமையை அறியும்படி அவர் கண்கள் திறக்கப்பட்டது. அப்ப தீமைக்கு பெயர் தான் பாவம். நன்மை தீமை அறியத்தக்க நம்மில் ஒருவனை போல ஆதாம் ஆனான் என்று தேவன் சொல்லுகிறார். அப்ப தேவன் அவன் கண்கள் திறக்கப்படாததற்கு முன்பு அவன் தேவனுடைய சாயலாக இருந்தான். இப்போ அவன் தேவனை போல மாறிவிட்டான் ஆதாம். இது ரொம்ப பேருக்கு பயமா இருக்கு அந்த செய்தி. நான் இல்லைங்க, எனக்கு ஆவியானவர் சொல்லிக் கொடுக்கறத நான் பேசுறேன். நான் படிப்பறிவு இல்லாத மனிதன். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மையும் தீமையும் அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனை போல ஆனான். இங்க என்ன சொல்லப்படுகிறது? நம்மில் ஒருவனை போல ஆனான். அப்ப நம்மில் என்ற அர்த்தத்துக்கு அங்கே தேவன் இருக்கிறார், குமாரன் இருக்கிறார், பரிசுத்தாவி இருக்கிறார். இப்ப இந்த மூன்று நபர்களோடு நான்காவது நபராக யார் இருக்கா? ஆதாம் இருக்கார். அதனாலதான் ஆண்டவர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தினார். ஏன் துரத்தினார்? இப்ப அவனுக்கு நன்மையும் தீமையும் அவன் அறியத்தக்கவனாய் மாறிட்டான். இப்ப அவனிடத்துல ஆண்டவருக்கு வேலை இல்லை. அதனால் நீ போ, உன் இஷ்டப்படி வாழ் என்று துரத்தி விட்டார்.
இது ரொம்ப ஆழமான செய்தி. இதுக்குள்ள நான் போகணும் என்றால் அது மாதம் கணக்கில் கூட போகலாம். இது எனக்கு பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுத்தது. நான் ஒரு மனுஷனிடத்துல பெற்றுக்கொள்ளவில்லை இந்த ஊழியத்தை. இதை நான் கர்த்தரிடத்துல இந்த ஊழியத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அவர் கொடுக்கிற எல்லா வெளிப்பாடுகளும் அவர் கொடுப்பது. இது எனக்கு பத்து வருஷத்துக்கு முன்பாகவே பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சொல்லியிருந்தார். நான் கொடுக்கிற வெளிப்பாடுகள் அநேகர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, பெரிய பெரிய ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, பெரிய பெரிய ஊழியர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பயப்படாத, கடைசி நாட்கள்ல உனக்கு வெளிப்பாடுகள் கொடுப்பேன். அந்த வெளிப்பாடுகள் இந்த ஜனங்களுக்குள்ள அது புதுமையா இருக்கும். ஏற்றுக்கொள்ளுவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அந்த சத்தியத்தில் நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொன்னார்.